Taste Daily. Taste the Daily.
சுருக்கமாகச் சொல்ல போனால், அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு நிலைப்பாட்டை சர்வதேச அரங்கில் எடுத்திருக்கின்றன இதுவரை அமெரிக்காவின் மிக நட்பு சக்திகளாக இருந்து வந்த பல தேசங்கள். என்னதான் ராஜதந்திர வார்த்தைகளினால் பூசி மெழுகி அறிக்கைகளை வெளியிட்டாலும் ஐரோப்பா அமெரிக்காவின் சர்வதேச நிலைப்பாட்டில் இருந்து அந்நியப்படப் போகின்றது என்கின்ற யதார்த்தத்தின் ஆரம்ப புள்ளிதான் கடந்த இரண்டு தினங்களாக நடைபெற்று வருகின்ற சம்பவங்கள். இதுவரை அமெரிக்காவின் உற்ற நண்பர்களாக இருந்து வந்த பிரித்தானியாவாக இருக்கட்டும், பிரான்சாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், இத்தாலியாக இருக்கட்டும், ஏன் ஐரோப்பிய நாடுகள் அல்லாத கனடாவாக ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், சர்வதேச அரசியலில் அமெரிக்கா எடுத்துள்ள ஒரு முக்கிய நிலைப்பாட்டிற்கு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ள ஒரு முக்கியமான நாள் என்று நேற்றைய தினத்தை குறிப்பிடலாம். உலகத்தின் ஒட்டுமொத்த சுழற்சியுமே அப்படியே தலைகீழாக மாறிக்கொண்டிருப்பதான சமிஞ்சையை கடந்த மூன்று நாட்களாக இடம்பெற்று வருகின்ற காட்சி மாற்றங்களை பார்க்கின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற மிகப்பெரிய குழப்பங்கள், அவமானப்படுத்தல்கள், பலவந்த வெளியேற்றம் போன்றவற்றை தொடர்ந்து அமெரிக்காவில் இருந்து வெளியேறி பிரித்தானியா வந்திறங்கிய உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு பிரித்தானியாவில் மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. தெருக்களில் மக்கள் திரண்டு வந்து ஆர்ப்பரிக்க, பிரித்தானிய பிரதமர் வீதிக்கு வந்து ஜெலன்ஸ்கியை கட்டி அணைத்து மரியாதையுடன் அவரது இல்லத்திற்கு அழைத்துச் சென்று பிரித்தானியாவும் பிரித்தானிய மக்களும் உக்ரைனுக்கு ஆதரவாக என்றைக்கும் நிற்பார்கள் என்று ஊடகங்களின் முன்பு உறுதிமொழி அளித்தார். அது மாத்திரமல்ல, இரண்டு தசம் இரண்டு ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் நிதியையும் உடனடியாகவே உக்ரைனுக்கு வழங்க முன்வந்திருந்தது பிரித்தானியா. ஐயாயிரம் ஏவுகணைகளை வாங்குவதற்கான ஒன்று தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் நிதியையும் பிரித்தானியா வழங்க முன்வந்திருந்தது. இது நடந்தது சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஐரோப்பிய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு ஒன்று பிரித்தானியாவில் நடைபெற்றது. ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் நேட்டோவின் அங்கத்துவ நாடுகள் சிலவற்றின் தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள்.
உக்ரைனுக்கு சமாதானத்தை கொண்டு வருவது, உக்ரைனின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, இவைகள்தான் அந்த சந்திப்பின் தலைப்பாக இருந்தது. அதேவேளை அந்த சந்திப்பின் போது அமெரிக்கா இல்லாத ஐரோப்பிய பாதுகாப்பு படைக்கட்டுமானம் ஒன்றை பலமாக நிறுவுவது பற்றிய கலந்துரையாடல்களும் மூடிய அறைகளுக்குள் நடைபெற்றதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இருந்து விரட்டப்பட்ட அல்லது வெளியேற்றப்பட்ட உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு பல்வேறு உலக நாடுகளிடம் இருந்தும் ஆதரவு குரல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. France, Sweden, Germany, Ireland, Finland, Denmark, Netherlands, Australia, Luxembourg, Slovenia, Canada, Croatia, Romania, Poland, check குடியரசு, போர்த்துக்கல் போன்ற நாடுகளின் தலைவர்கள் ரஷ்யாவை ஒரு ஆக்கிரமிப்பு தேசம் என்றும் உக்ரைனை ஒரு பாதிக்கப்பட்ட தேசம் என்றும் கூறி பாதிக்கப்பட்ட தேசமான உக்ரைனுடன் தாங்கள் உறுதியாக நிற்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். zelensky ஒரு சர்வாதிகாரி என்று ட்ரம்பும், zelensky உடனடியாக உக்ரைனிய அதிபர் பதவியில் இருந்து வெளியேற வேண்டும் என்று அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹமும், உக்ரைனிய அதிபர் ஒரு நன்றி கெட்டவர் என்று அமெரிக்க துணை ஜனாதிபதியும் கூறிய சில மணி நேரங்களில் அமெரிக்காவுக்கு மிகவும் நெருக்கமான பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் ஜெலன்ஸ்கிக்கான தமது ஆதரவு குரல்களை எழுப்பியிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமான உலக அரசியல் விவகாரம் ஒன்றில் அமெரிக்காவின் முக்கிய பங்காளிகள் அமெரிக்காவின் நிலைப்பாட்டிற்கு எதிராக பகிரங்கமாக கருத்து கூறிய ஒரு முக்கியமான தருணம் என்று இதனை கூறலாம். அமெரிக்க வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் ஜெலன்ஸ்கிக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள் அமெரிக்காவின் பெரும்பாலான முக்கியஸ்தர்களால் பலத்த விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றது. zelensky அணிந்து வந்த ஆடை பற்றி ட்ரம்பும் மற்றவர்களும் கேலி செய்த விவகாரமாகட்டும், விருந்தாளியாக தமது நாட்டுக்கு வந்த ஒரு நாட்டின் அதிபரை அப்பட்டமாக மிரட்டிய சம்பவமாகட்டும், ஒரு தொகுதி அமெரிக்க மக்களினால் மிகவும் விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. உக்ரைனுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் ஆதரவாக பல ஆர்ப்பாட்டங்கள், கவனஈர்ப்பு கூட்டங்கள் அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்காவின் பல்வேறுபட்ட ஆய்வாளர்கள், புத்திஜீவிகள் ட்ரம்பின் இதுபோன்ற போக்கினை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்துள்ளார்கள். உக்ரைனை ஆக்கிரமித்துள்ள கேஜிபி குற்றவாளியிடம் உக்ரைன் மக்களின் சுதந்திரத்தை ஒப்படைக்கும்படியான அழுத்தத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் உதவி ஜனாதிபதி ஜே டி வான்ஸும் வழங்கியது அருவருப்பாக இருந்தது என்று தெரிவித்திருந்தார் donald trump அங்கம் வகிக்கும் ரிப்பப்ளிகன் கட்சியின் முக்கியஸ்தரான லிஸ் ஜென்னி.
அமெரிக்க மக்களின் நிலைப்பாட்டிற்கு விரோதமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் உதவி ஜனாதிபதி ஜே டி வென்ஸும் நிலைப்பாடு எடுத்த இந்த நாளை வரலாறு அவமானத்துடன் நினைவில் வைத்துக் கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற அசம்பாவிதத்தை தொடர்ந்து ஐரோப்பாவில் எழுந்து வருகின்ற அமெரிக்க விரோத மனநிலைக்கு நார்வேயில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை உதாரணமாக கூறலாம். நார்வே என்பது அமெரிக்காவின் மிக நெருங்கிய ஒரு நட்பு நாடு. அமெரிக்காவின் போர்முகம் இஸ்ரேல் என்பது போல அமெரிக்காவின் சமாதான முகம் நார்வே என்று கூறுவார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகை அசம்பாவிதத்தை தொடர்ந்து நார்வேயில் உள்ள பிரதான எரிபொருள் விநியோக நிறுவனமான ஹால்ட்பாக் பங்கர்ஸ் என்கின்ற நிறுவனம் அமெரிக்க யுத்த கப்பல்களுக்கு இனிமேல் எரிபொருள் வழங்க முடியாது என்று அறிவித்துவிட்டிருந்தது. அமெரிக்காவில் ஜெலன்ஸ்கிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தமது அடையாள எதிர்ப்பு என்றும் அதனை அந்த நிறுவனம் கூறியிருந்தது. நார்வே அரசாங்கம் தலையிட்டு அமெரிக்க யுத்த கப்பல்களுக்கு அரசாங்கமே நேரடியாக எரிபொருளை வழங்கும் என்று அறிவிக்கும் அளவுக்கு நிலைமை மோசமாகி வருகின்றது. அமெரிக்க ஹாலிவுட்டின் மிகவும் பிரபல்யமான திரைப்பட இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் டைட்டானிக், அவதார் போன்ற பிரமாண்டமான திரைப்படங்களை இயக்கியவர். ட்ரம்பின் முகத்தை பார்க்க விரும்பாததால் தான் இனிமேல் அமெரிக்காவில் இருக்கப் போவதில்லை என்றும் நியூசிலாந்திலேயே நிரந்தரமாக தங்கிவிடப் போவதாகவும் ஜேம்ஸ் கேமரன் தெரிவித்திருந்தார். இவை அனைத்தும் ஒருபுறம் இருக்க, பிரித்தானியாவில் வைத்து உக்ரைனிய அதிபர் volodymyr zelensky கூறியிருந்த ஒரு கருத்து பிரித்தானியாவில் நடைபெற்ற ஐரோப்பிய நாடுகளினது மாநாடு உக்ரைனிய அதிபருக்கு எந்த அளவுக்கு தெம்பை வழங்கியுள்ளது என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள் நோக்கர்கள். அமெரிக்காவின் ரிபப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த செனட்டர் லின்சி கிரஹம் மற்றும் அமெரிக்க காங்கிரசின் சபாநாயகர் மைக் ஜான்சன் போன்றவர்கள் வெள்ளை மாளிகை சம்பவத்தை தொடர்ந்து zelensky உக்ரைனிய அதிபர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று கூறியிருப்பது பற்றி கேள்வி எழுப்பியிருந்தார்கள் ஊடகவியலாளர்கள். உக்ரைனுக்கு அவர் புறப்படுகின்ற தருவாயில் விமான நிலையத்தில் வைத்து இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளித்த zelensky, இவர்கள் உக்ரைன் வந்தால் நான் அவர்களுக்கு உக்ரைனின் பிரஜா உரிமை வழங்க தயாராக இருக்கின்றேன். அதன் பின்னர் வேண்டுமானால் அவர்கள் உக்ரைனின் ஜனாதிபதியாக யார் வர வேண்டும் என்று தீர்மானிக்கட்டும். அவர்கள் உக்ரைனிய பிரஜைகளாகிவிட்டால் உக்ரைனிய பிரஜைகளாக அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிமடுக்க நான் தயாராக இருப்பேன். உக்ரைனிய ஜனாதிபதியாக யார் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்வது உக்ரைனிய மக்கள் தானே தவிர உக்ரைனின் ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிப்பது லின்சே கிரஹாமின் நாடு அல்ல என்று தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே ஜெலன்ஸ்கியின் இந்த கருத்து லின்சே கிரஹாமிற்கானது மாத்திரமல்ல என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது.
இந்த இடத்தில் சில முக்கியமான கேள்விகள் எழுகின்றன. அமெரிக்கா இல்லாத ஐரோப்பா எப்படி இருக்கும்? ஒருவேளை அமெரிக்கா நேட்டோவில் இருந்து வெளியேறிவிட்டால் ஐரோப்பாவின் பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குள்ளாகும்? அமெரிக்காவின் பாதுகாப்பு கவசம் இல்லாமல் ஐரோப்பாவினால் தாக்குப்பிடிக்க முடியுமா? ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடாத்தும் பட்சத்தில் தனித்து நின்று தம்மை தற்பாதுகாத்துக் கொள்ளும் வல்லமை அந்த நாடுகளுக்கு இருக்கின்றதா? ஐரோப்பாவை தாக்கும் திட்டம் ரஷ்யாவிடம் இருக்கின்றது என்பது உண்மைதானா? இந்த கேள்விகளுக்கான பதிலை அடுத்து வருகின்ற unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.